வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா நம்ம கிட்ட வந்திருக்கக்கூடிய ரோஸ் செடிகள் கலெக்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத வந்து ஃபுல் வீடியோவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
உங்களுக்கு
உங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய ரோஸ் கலெக்ஷன்ஸ், அதுவும் நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டியா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ரோஸ் செடிகளை நான் எதுல வாங்குறதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் வரும். அதில் செக் பண்ணி உங்களுக்கு என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் அல்லது வேற ஏதோ பிளான்ஸ் வேணும்னா தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாகவும் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியாகவும் அனுப்புறோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர் அப்படின்னு சொல்ல போகையில உங்களுக்கு full soil and reduce soil இந்த ரெண்டு மெத்தட்லயும் நம்ம சென்ட் பண்றோம். உங்களுக்கு ஃபுல் சாயில்ல நர்சரியில் இருக்கக்கூடிய கவரோட வரும், ரெடியூஸ் சாயில்ல மண்ணை குறைச்சு அனுப்புவோம். தென் மேட்டூர் பார்சல் சர்வீஸ்னா நர்சரியில் இருக்கக்கூடிய கவரோடைய ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியாவே அனுப்பிடுவோம். நீங்க போய் பார்சல் ஆஃபீஸ்ல பார்சல் கலெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரெண்டுத்துல எதுல வந்து அவைலபிள் இருக்கோ தாராளமாக அதுல வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ட் எல்லாம் ஒன் பை ஒன்னா இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சரி,
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் தான் வேணுன்றவங்க தாராளமாக சீக்கிரமா ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டான விலையில தாங்க இருக்கு. ஃபர்ஸ்டா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டார்க் பிங்க் not rose தாங்க. இந்த டார்க் பிங்க் not rose வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா இருக்கக்கூடியது, நிறைய வந்து கொத்து கொத்தா போகக்கூடியது. இந்த பேட்ச்ல வந்து இருக்கக்கூடிய டார்க் பிங்க் not rose எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செடி எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்கும். ஃப்ளவர் பார்க்க நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. நிறைய வந்து கொத்து கொத்தா வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த அராபிக் பன்னீர் ரோஸ். இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைட் பிங்க்ல இருக்கக்கூடியது. இது நல்லா பன்னீர் வாசனை வரக்கூடியது. இந்த குல்கந்து அதுக்கப்புறம் மருத்துவத்துக்கெல்லாம் யூஸ் பண்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோஸ்ல இருந்தா தான் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து தயாரிக்கிறாங்க. இந்த ரோஸ் பிளான்ட்டும் உங்களுக்கு நல்லா வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா வளரக்கூடியது.
இந்த
நீங்க நட்டு வச்சுட்டு அப்பப்போ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உரம் கொடுத்தாலே போதும், உங்களுக்கு நல்லா பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு அபிஷேரிகா ரோஸுங்க. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டாக் அவுட். நீங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரேரான வெரைட்டில உடனே வாங்கினா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, அடுத்ததா என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டார்க் பிங்க் பன்னீர்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் இது டமாஸ் பன்னீர்னு சொல்லிட்டு நம்ம கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருக்கோம். இதுவும் சூப்பர் ஃபிராக்ரன்ஸா வரக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். ஃபிளவர்ஸ் எல்லாம் பார்க்க வந்து டிஏ ரோஸ் மாதிரி இருக்கும். இந்த டமாஸ் பன்னீர் ரோஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாவே அவைலபிளா இருக்கு.
இந்த
வேணுன்றவங்க தாராளமா வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து பிங்க் ஹெச்டி ரோஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான். இந்த ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் அவலாஞ்சிங்க. சொல்லவே வேணாம், செம்மையா போகக்கூடியது. கிட்டத்தட்ட லோட்டஸ் மாதிரியே வருங்க ஃப்ளவர். அடுத்ததான் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ரெட் கலர்ல இருக்கக்கூடிய ரோஸ், பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய ரோஸ் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பினீங்கன்னா தாராளமா இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரோஸ் வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா தஞ்சாவூர் பன்னீர் தான். லிமிடெட் ஸ்டாக். வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. கேட்லாக்லயும் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த ரோஸை பார்க்கையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கப் டைப் மாதிரியும் பூக்கும். ஃப்ளவர் நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்கும். அது இல்லாம நிறைய வந்து கொத்து கொத்தா போகக்கூடிய பிளான்ட் பாருங்க நீங்களே எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் மொட்டு வித் ஃப்ளவரோட தாங்க இந்த மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் வந்து இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. நெக்ஸ்ட் ரொம்ப சூப்பர் ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய இந்த ரூபி ரெட்டுன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க. இது வந்து ஒரு பட்டன் டைப்பா இருந்தாலும் நிறைய வந்து கொத்து கொத்தா போகக்கூடியது. உங்க வீட்டுக்கு வந்து சாமிக்கு பூஜை பண்ணுவீங்க அப்படின்னா தாராளமா இந்த ரோஸ் செடியெல்லாம் கூட வாங்கி வைக்கலாம். ஏன்னா இதுல எப்பயுமே உங்களுக்கு பூ வச்சுட்டே இருக்கு. நீங்க பிளான்ட் எல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து எல்லாமே வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஒயிட் ஒயிட்டா இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிருக்காங்க. அதுதான், அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு செடிகள் வந்து எந்த நோயும் வராமல் இருக்கிறதுக்கு தான் கொடுக்குறது. இது வந்து பாத்தீங்கன்னா மார்வல் ஆரஞ்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இது ஸ்டார் எல்லோன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லோ ரோஸ்ன்னு நம்ம கேட்டலாக் ஆட் பண்ணி வச்சிருக்கோம். வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இது மார்வல் ஆரஞ்சு. இது நிறைய வந்து கொத்து கொத்தா போகக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜெடிகா ஆரஞ்சு. இது எல்லாமே மொட்டுக்களோடய இப்போ நம்ம கிட்ட வந்து அவைலபிள் இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு சூப்பரான வெரைட்டிங்க. என்னன்னு கேட்டோம்னா சில்வர் லைன் ரோஸுங்க. டபுள் கலராகவும் பூக்கும், நிறைய கொத்து கொத்தாவும் பூக்குங்க. எல்லாமே வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய ஸ்டெம் உள்ள பிளான்ட்டாகவும் நல்லா புஷ்ஷியான பிளான்ட்டாவுமே நம்ம கிட்ட இப்போ இது அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த சில்வர் லைன் வேணும்னா தாராளமாக கேட்லாக்லேயே செக் பண்ணி பாருங்க. ஆட் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேரா கிடைக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா இது light pink with white colour மாதிரி வரும். இது வந்து பேபி பேரடைஸ்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இது வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஆந்திரா பன்னீருக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு தோட்டத்தில் வைக்கக்கூடிய ரோஸ்ன்னு பார்க்கையில இந்த அர்க்கா பரிமளா ரோஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இதனோட வந்து பூ காம்பு வந்து நல்லா பெரு பெருசா இருக்கும். ஃப்ளவர் நல்லா ஓரளவுக்கு பெருசா இருக்கும். ஃப்ராக்ரன்ஸும் நல்லா வருங்க இதுல. நெக்ஸ்ட் ஒன் பார்க்கையில உங்களுக்கு இந்த ஆப்ரிகாட் ரோஸுங்க. ஃப்ளவர் நீங்க பார்க்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க கேட்லாக் செக் பண்ணி பார்க்கலாம். நான் கேட்லாக்ல வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இது நல்லா பஞ்ச் பஞ்சா போகக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி, பொரா பொரா ரோஸ்ன்னு சொல்லுவாங்களே அதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் மினி ஆர்கிட் ரோஸ். உங்களுக்கு இந்த பிங்க் மினி ஆர்கிட் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய பஞ்ச் பஞ்சா போகக்கூடியது. ஃப்ளவர் நல்லா அட்ராக்டிவா இருக்குங்க. உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ் மாதிரி எனக்கு நிறைய பூ பூக்கணும், எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்கணும்னு ஒரு வெரைட்டி விரும்புனீங்கன்னா தாராளமா இந்த ரோஸும் வாங்கி வைக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லோ இருக்கு. இது வந்து ஒயிட் கலர் ஷேட் ஆகும். இந்த பிங்க் மினி ஆர்கிட் ரோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்கு. ரெண்டுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு சூப்பர் வெரைட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா பட்டர்ஃபிளை ரோஸுங்க. இது வந்து மரம் மாதிரி இருக்குங்க ரோஸ் செடி எல்லாமே. உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா காப்பரஸ்டின்னு சொல்லுவாங்களே அதுதான். மேக்ஸிமம் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா இதை சிங்கிங் இன் the rain அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா காப்பரஸ்டின்னு சொல்றாங்க. நம்ம வந்து காப்பரஸ்டின்னு சொல்லிட்டு கேட்லாக்ல வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா எல்லாமே சூப்பரான ரோஸ் பிளான்டா தான் இருக்கு. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பலூன் ரோஸ் பிளான்ட். இந்த பலூன் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு புஷ்ஷான பிளான்டா தான் எல்லாமே அவைலபிள் இருக்கு. அதுவும் மொட்டு கலர். சரி, ஃப்ளவர் எப்படி இருக்கு எனக்கு காட்டுங்க, நான் ஒன்றும் பார்க்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த பலூன் ரோஸ் இருக்கு. இது நல்லா ஸ்ட்ரைப் வரக்கூடியது. இதுல 2-3 வெரைட்டி இருக்கு. நல்லா வந்து அப்பப்போ இந்த ஃப்ளவர் வந்து கலரும் சேஞ்ச் ஆகுங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ரொம்ப சூப்பர் ஃப்ரெஷ்ஷாகவும் ஃபுல் பட்ஸாவே வந்திருக்கக்கூடிய இந்த கல்கத்தா ரோஸ். இந்த கல்கத்தா ரோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பர் புஷ்ஷா இருக்கு. பிளான்ட் எல்லாமே பார்க்க பக்கா குவாலிட்டியா இருக்கு. நீங்க செடிகளை பார்த்தாலே தெரியும் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களே வந்து பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு செடி வந்து இப்போ எடுத்து காட்டுறேன். இது வந்து எவ்வளவு புஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான சூப்பரான குவாலிட்டியான பிளான்ட்டா தான் இந்த கல்கத்தா ரோஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்எஸ்ல கூட வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நம்ம கிட்ட நீங்க எம்எஸ்எஸ்ல வாங்குனீங்க அப்படின்னா அப்படியே நர்சரியில எந்த மாதிரி கவர்ல வச்சிருக்கோமோ அதுலயே வந்து அப்படியே அனுப்பிடுவோம். நீங்க நியர்பைல உங்களுக்கு எந்த ஏரியா டவுன் சைட்ல அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான். இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா லோ மெயின்டெனன்ஸ் தான். தோட்டத்துல வச்சு மாலை கட்டுறதுக்காக யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான். அடுத்ததா பார்த்தோம்னா miniature rose variety. Miniature rose வெரைட்டிஸ்ல வந்து உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சர் ரோஸ் இருக்குங்க.
உங்களுக்கு
இது வந்து நிறைய கொத்து கொத்தா போகக்கூடியது. உங்க வீட்டுல வந்து நீங்க இதை வச்சீங்கனாலும் உங்க தோட்டத்துல எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்கக்கூடியதுங்க. நர்சரியிலே வந்து பாத்தீங்கன்னா செடியில எப்பயுமே பூ வந்துட்டே இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் மூக்குத்தி ரோஸ். இந்த ஒயிட் மூக்குத்தி ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியா கொத்து கொத்தா பூக்கக்கூடியது தான்.
இங்க
இது வந்து பாத்தீங்கன்னா ஒயிட்லயே வந்து ஒயிட் மிராபல் ரோஸுங்க. ஒயிட் மிராபல் ரோஸும் நமக்கு ஸ்டாக் இருக்கு. இதுவும் நிறைய கொத்து கொத்தா போகக்கூடியது. ஃபிளவர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு.
பார்த்தோம்னா
ஒயிட்லேயே வந்து பாத்தீங்கன்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் இருக்குங்க. இதுவும் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய ரோஸ் ரேட் தான். வேணுன்றவங்க தாராளமா இந்த ரோஸ் பிளான்ட் உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பிங்கிஷ் ரெட் கலர்ல வரக்கூடிய இந்த மினியேச்சர் ரோஸ் வெரைட்டி தான். இதுவும் நிறைய வந்து கொத்து கொத்தா பூக்கும். உங்களுக்கு எப்பயுமே இந்த ரோஸ் வெரைட்டி வந்து பூ வச்சுட்டே இருக்கும். ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் ரோஸ் தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பேர்ல் ஆரஞ்சுங்க. பேர்ல் ஆரஞ்சுல வந்து மினியேச்சர் பெருசு சின்னசு இருக்கு. பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சர்ல உங்களுக்கு ரெண்டுத்துல எந்த ரோஸ் பிளான்ட் வேணுமோ தாராளமா நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா போகக்கூடியதான். இந்த மாதிரி சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே நம்ம கிட்ட இந்த ரோஸ் வெரைட்டி வந்து அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பெருசு. பேர்ல் ஆரஞ்சுல நல்லா பெரிய பூவா பூக்கக்கூடியது, நிறைய கொத்து கொத்தா பூக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா போனிகா ரோஸ் 1 or 2 இருக்கு. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நிறைய கொத்து கொத்தா இந்த மாதிரி உங்களுக்கு நூத்து கணக்கில் மொட்டு வச்சு போகக்கூடிய பட்டன் பிங்க் ரோஸ் இருக்கு. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடி ரோஸ்ல பிங்க் கலர் கொடி ரோஸ். நிறைய பேர் கொடி ரோஸ்ல ரெட் மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் பூக்கும். நிறைய கொத்து கொத்தாவும் இது வந்து பூக்குங்க. நீங்க கிரீப்பர் மாதிரியும் ஏற்றி விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹேங்கிங் பாட்டில் வச்சு வளர்த்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அதிலே பிங்க் கலருங்க. நீங்க ரெட்டு பார்த்துருப்பீங்க, ஆனா பிங்க் எல்லாம் கொஞ்சம் ரேர் தான். இந்த பிங்க் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு.
உங்க
உங்களுக்கு இந்த பிங்க் கலர் கெஸ்கேடுன்னு சொல்லக்கூடிய பிங்க் கொடி ரோஸ் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா டார்க்கிஷ் கலரா சூப்பரா நிறைய கொத்து கொத்த பூக்கும். இதெல்லாம் நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாவே இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா கொடி ரோஸ்ல ஒயிட் கலருங்க.
இந்த
இந்த ஒயிட் கலர் கொடி ரோஸ் வந்து நல்லா பெரிய பிளான்ட்டாகவும் எல்லாமே இந்த மாதிரி வந்து பட்ஸோட தான் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்ல ஃபுல் சாயிலோட கூட வாங்கிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் லவ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான். இது வந்து நிறைய கொத்து கொத்தா பூக்கும், அழகுக்காக வளர்க்கலாங்க.
இந்த
இந்த ஐஸ் லவ் ரோஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமா பூ வைக்குங்க. அதுவும் இல்லாம ஈஸியா வந்து செடி வந்து குரோத் ஆகி புஷ்ஷா வளருங்க. ஏன்னா வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட் ஓவல் தான். இந்த ரோஸ் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது. கடைசி பேட்ச் தான், இதுக்கப்புறம் கிடைக்குமா தெரியாது. வேணுன்றவங்க தாராளமாக நைட் ஓவல் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய பஞ்ச் பஞ்சாக போய். கொடி ரோஸில் டிஃப்ரெண்டான வெரைட்டி வேணும்னா தாராளமாக இந்த நைட் ஓவல் ரோஸும் வந்து நீங்கள் வாங்கி வளர்க்கலாம்.
இங்க
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன செடியாக இருக்கும்போதே உங்களுக்கு இவ்வளோ பூ, நல்லா பெரிய செடி வளர்ந்துச்சுன்னா நிறைய பூ வைக்குங்க உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த பர்பிள் லாவெண்டர் கலர்லாம் வருதுங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடியது தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரடைஸ் ரோஸ் இருக்குது, பேப்பர் மூன் ரோஸ் இருக்குது. இது வந்து பேப்பர் மூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் பூக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். கலர் நல்லா பார்க்க அட்ராக்டிவ். அடுத்து கேலக்ஸி க்ளோ ரோஸும் 1 or 2 stock இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம இப்போ ஆஃபர் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த ரோஸ் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்கிட் ரோஸ் தான். நிறைய கொத்து கொத்தா வந்து உங்களுக்கு இது ஃப்ளவர் வைக்கும். ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், முள் இருக்காது அதிகமாக, உங்களுக்கு ஈஸியாக வளரக்கூடியது. இந்த ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கப் டைப்பில் நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடியது. நல்லா மீடியம் சைஸோட பெரிய ஃப்ளவராகவே பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. சம்போசா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். நீங்களே பாருங்க, செடியில வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிளை வந்துச்சுன்னா நிறைய இந்த மாதிரி தான் வந்து மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இந்த ரோஸ் பிளான்ட் வேணும்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கலர் நல்லா அட்ராக்டிவாகவும் டபுள் கலர்லையும் நல்லா லோட்டஸ் கலர்லையும் இருக்குங்க சூப்பராக. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டபுள் ரேட் ரோஸ் தான். இதெல்லாம் பட்ஸோடயே இருக்குது ஃபுல்லாகவே. ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்எஸ்லேயே வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டபுள் ரேட் ரோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸாக இருக்கக்கூடியது தான். எல்லாம் நல்லா பெரிய பெரிய செடியாக தான் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த பிளாக் மேஜிக் ரோஸ், இது வந்து 1 or 2 stock இருக்கு. வேணுன்றவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இல்லை உங்ககிட்ட வேற ஏதாவது ஒன்றும் ரேரான கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஸ்டாக் இருக்கு. நீங்க வந்து கேட்லாக்ல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எந்த ரோஸ் பிளான்ட் வேணுமோ தாராளமாக அதை நீங்க வந்து வாங்கிக்கலாம். ரோஸ் செடிகளை நம்ம வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாகவும் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியாகவும் நம்ம அனுப்புகிறோம். உங்களுக்கு ரெண்டுத்துல எது அவைலபிள் இருக்கோ அது வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ப்ரொஃபஷனல் கொரியர்னா மேக்ஸிமம் ஹோம் டெலிவரி கொடுத்துட்றாங்க. ஒரு சில ஏரியா கொடுக்குறதுல அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அவைலபிள் இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம். அண்ட் மேட்டூர் பார்சல் சர்வீஸ்னா நீங்கள் தான் போய் பார்சல் வந்து பார்சல் ஆஃபீஸில் பிக் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும், பார்சல் சார்ஜஸ் பே பண்ணி. இந்த ரெண்டு கொரியர் சர்வீஸில் உங்களுக்கு எது அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக்ஸ் போட முடியுமோ லைக்ஸ் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க உங்கள் மக்களே.